அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தபுராணம் கதைகள், முருகப்பெருமானின் குட்டி காலத்து புத்திசாலித்தனமான லீலைகள். நம்ம எல்லோரும் முருகப்பெருமான ஒரு போர் வீரன், ஞானகுரு, அசுரர்களை அழிச்ச தேவன் அப்படின்னு பல விதமா பார்த்திருப்போம். அவர் சின்ன வயசுல சில குறும்புத்தனமான ஆனா ஆழமான விஷயங்களை செஞ்சிருக்கிறார். ஒரு ஞான பழத்துக்காக அண்ணன் விநாயகரோட போட்டியிட்டதும், அப்புறம் அப்பா சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தோட பொருளை சொல்லி கொடுத்து நீயே எனக்கு குருன்னு சொல்ல வச்சதும், இதெல்லாம் சாதாரண நிகழ்வுகள் இல்லை. இளமையிலே ஞானத்தின் உச்சத்தை எட்டி உலகத்துக்கே பாடம் எடுத்த அந்த முருகனோட லீலைகள் ஒவ்வொன்றும் நாம இன்னைக்கு வாழ்க்கையில கத்துக்க வேண்டிய மிகப்பெரிய உண்மைகளை உள்ளடக்கியிருக்கு. முருகப்பெருமான் வெறும் கடவுள் இல்லை, ஒரு மகா ஞானி, ஒரு சூப்பர் இன்ஸ்பிரேஷன். அழகு, வீரம், ஞானம் எல்லாத்தையும் தன்னகத்தே கொண்ட முருகப்பெருமானின் குட்டி காலத்து புத்திசாலித்தனமான லீலைகளை சுவாரஸ்யம் குறையாம பார்க்கலாம். முருகப்பெருமானின் பிறப்பு ஒரு அற்புதம். முதல்ல முருகப்பெருமான் எப்படி பிறந்த எப்படி பிறந்தாரு? சூரபத்மன்ற ஒரு அரசன் தான் சிவபெருமானோட அம்சத்தால மட்டும்தான் அழியணும்னு வரம் வாங்கி உலகத்துக்கே பெரிய தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தான். அவனை அழிக்கணும்னா சிவபெருமானோட சக்தி ஒரு உருவம் எடுக்கணும். அப்படிதான் சிவபெருமான் நெற்றி கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகள் வெளிப்பட்டுச்சு. அந்த பொறிகள் வாயு தேவன், அக்னி தேவன் மூலமா கங்கைக்கு போய் அப்புறம் சரவண பொய்கையில ஆறு தாமரை மலர்கள்ல ஆறு குழந்தைகளா உருவெடுத்துச்சு. இந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்கள் அன்போட வளர்த்தாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அன்னை பார்வதி ஆறு குழந்தைகளையும் ஒரே நேரத்துல அள்ளி அணைக்கும் போது அந்த ஆறு குழந்தைகளும் ஒரே திருமேனியா ஆறு முகங்களோடும் பன்னிரண்டு கரங்களோடும் அழகிய முருகப்பெருமானா மாறுச்சு. அப்படிதான் நம்ம சண்முகப்பெருமான் அவதரிச்சார். ஞானப்பழம் யார் பெரியவர்? முருகன் குழந்தையா இருக்கும்போது நடந்த ஒரு குட்டி கதை. ஒரு முறை நாரத முனிவர் கைலாயத்துக்கு ஒரு அரிய பழத்தை கொண்டு வந்தார். அது சாதாரண பழம் இல்லை, ஞானப்பழம். இந்த பழத்தை சாப்பிடுறவங்களுக்கு அளவற்ற ஞானம் கிடைக்கும்னு சொன்னார். சிவனும் பார்வதியும் இந்த பழத்தை யாருக்கு கொடுக்கறதுன்னு யோசிச்சாங்க. அப்ப ஒரு ஐடியா, யார் உலகத்தை முதல்ல ஒரு சுத்து சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் இந்த பழம் அப்படின்னு ஒரு போட்டி வச்சாங்க. நம்ம அண்ணன் விநாயகர் ஆனா உடம்பு குண்டு இருக்கிறதால எப்படி உலகத்தை சுத்துறதுன்னு யோசிச்சார். அப்பதான் அவரோட ஞானம் அவருக்கு ஒரு வழியை காட்டுச்சு. அம்மா அப்பா நீங்க ரெண்டு பேருமே என் உலகம் அப்படின்னு சொல்லி தன்னோட தாய் தந்தையான சிவபெருமானையும் பார்வதி தேவியும் ஒரு சுத்து சுத்தி வந்துட்டார். நான் உலகத்தை சுத்தி வந்துட்டேன் அப்படின்னு பழத்தை கேட்டு வாங்கிட்டார். ஆனா நம்ம சின்ன பையன் முருகன் அண்ணன் என்னோட போட்டி போட முடியுமான்னு நினைச்சு தன்னோட மயிலை எடுத்துக்கிட்டு வேகமா உலகத்தை சுத்த கிளம்பிட்டார். உலகத்தை சுத்தி முடிச்சு திரும்பி வரும்போது விநாயகர் ஏற்கனவே பழத்தை சாப்பிட்டுட்டு ஞானியா உட்கார்ந்திருந்தார். இதை பார்த்த முருகன் கோபமும் வருத்தமும் அடைஞ்சார். அண்ணா நீ சரியா பண்ணல அப்படின்னு சொல்லி கோபமா போய் பழனி மலையில போய் உட்கார்ந்துட்டார். அங்க ஆண்டி கோலத்துல அவர் நின்னது யான் எனது என்கிற ஆணவத்தை விடணுங்கிற ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை நமக்கு உணர்த்துது. பிரணவ பொருள் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன். இது முருகனோட ஞானத்தை உலகத்துக்கே உணர்த்தின மகா சம்பவம். ஒரு முறை பிரம்மதேவன் சிவபெருமானை சந்திக்க கைலாயம் வந்திருந்தார். அப்ப சின்ன பையனா இருந்த முருகன் முரு பிரம்மனை பார்த்ததும் அவர்தான் படைப்பு கடவுளாச்சே, பிரணவ மந்திரத்தோட ஓம் அர்த்தம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைச்சு பிரம்மனை பார்த்து பிரணவ மந்திரத்தோட அர்த்தம் என்னன்னு கேட்டார். பிரம்மன் என்னடா இவன் சின்ன பையன் கேட்கறான்னு நினைச்சு தெளிவான விளக்கம் சொல்ல முடியாம திணறினார். முருகன் பிரணவத்தோட அர்த்தம் தெரியாதவன் எப்படி படைக்கலான்னு சொல்லி பிரம்மனை சிறையில அடைச்சிட்டார். சின்ன பையன் பிரம்மாவையே சிறையில அடைச்சிட்டானே தேவர்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைஞ்சாங்க. இந்த விஷயத்த சிவபெருமான் கேள்விப்பட்டு என் பையன் என்ன பண்றான்னு வந்து பார்த்தார். முருகன் கிட்ட ஏன் பிரம்மனை சிறையில போட்டேன்னு கேட்டாரு. முருகன் அவருக்கு பிரணவ மந்திரத்தோட அர்த்தம் தெரியலப்பான்னு சொன்னார். சிவபெருமான் முருகன் கிட்ட உனக்கு பிரணவத்தோட அர்த்தம் தெரியுமான்னு கேட்டார். முருகன் ஓஹோ உங்களுக்கே தெரியாதா அப்படின்னு கேட்டுட்டு தெரியும், ஆனா நான் சொல்லணும்னா நீங்க என் சீடனா உட்கார்ந்து கேட்கணும் அப்படின்னு ஒரு நிபந்தனை விதிச்சார். சிவபெருமானும் தன் மகனின் ஞானத்தை உலகறிய செய்யணும்னு நினைச்சு ஒரு சீடனா முருகனுக்கு முன்னாடி உட்கார்ந்தார். முருகன் அப்போதான் பிரணவ மந்திரத்தோட ஆழமான பொருளை சிவனோட காது கிட்ட மெல்லமா உபதேசிச்சார். அதனாலதான் முருகனுக்கு சுவாமிநாதன், தந்தைக்கு உபதேசித்தவன்ற பேர் வந்துச்சு. சின்ன பையனா இருந்த முருகனோட ஞானம் இது. முருகப்பெருமான் வெறும் சக்தி வாய்ந்த கடவுள் மட்டும் இல்ல, அவர் இளமை பருவத்திலே எவ்வளவு ஞானத்தோடும் புத்திசாலித்தனத்தோடும் இருந்திருக்கிறார். இந்த குட்டி லீலைகள் ஒவ்வொன்றும் வாழ்க்கையில நாம கத்துக்க வேண்டிய பொறுமை, ஞானம், ஆணவம் விடுதல், ஆணவம் விடுதல் போன்ற பல பாடங்களை உணர்த்துது. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.